السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أنس بن مالك رضي الله تعالى عنه يقول, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم عرضت علي أجور أمتي, என்னுடைய சமுதாயத்தவர்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. ஹத்தல் கதாத் யுஹ்ரிஜுஹர் ரஜூலு மினல் மஸ்ஜித், பள்ளிவாசலிலிருந்து ஒரு மனிதர் வெளியாக்குகின்ற அழுக்குகள் உட்பட என்னுடைய சமுதாயத்தவர்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் எனக்கு அனைத்தும் எடுத்து காண்பிக்கப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது அபூதாவுத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில் அல்லாஹுவை தொழுவதற்காக, அவனை திக்ர் செய்வதற்காக, அவனை பெருமைப்படுத்துவதற்காக, அவனை பற்றியும் அவனுடைய ரசூலை பற்றியும் பேசுவதற்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய, அல்லாஹிற்காக வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கட்டிடங்களும் அல்லாஹுவினுடைய இறையில்லங்களாக இருக்கிறது. இந்த இறையில்லங்களில் பேண வேண்டிய ஒழுங்குகள், செய்ய வேண்டிய கடமைகள் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. அதிலே ஒன்று, அல்லாஹுவினுடைய இறையில்லங்களை தூய்மையாக வைத்து கொள்ளுதல். அழுக்குகள் ஏற்படாமல், குப்பைகள் சேராமல் அல்லாஹுவினுடைய மஸ்ஜிதை மிக தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு, கடமை தொழுகைக்கு வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபி புயூத்தின், அல்லாஹுவினுடைய இறையில்லங்களில் அதீனல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுத்கர ஃபீஹஸ்முஹு, அது உயர்த்தப்பட வேண்டும் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்து விட்டான். அல்லாஹுவினுடைய பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும் என்றும், யுசப்பிஹு லஹு ஃபீஹா பில் உதுவி வல் ஆசால், காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் அனுமதி தந்துவிட்டான் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லித் தருகிறான். உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்கு பொருள் சொல்லுகின்ற பொழுது இமாம்கள் சொல்வார்கள், பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கு தகுதியில்லாத, பள்ளியினுடைய தூய்மையை கெடுக்கக்கூடிய, அதனுடைய சுத்தத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அகற்றப்பட வேண்டும், நீக்கப்பட வேண்டும் என்பது அந்த வார்த்தைக்கு பொருள் என்று சொல்கிறார்கள். பள்ளியில் கிடக்கக்கூடிய தொழுகையாளிகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய, பள்ளியினுடைய கண்ணியத்தை பாழ்படுத்தக்கூடிய அழுக்குகள் குப்பைகள், பள்ளியினுடைய தூய்மையை கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் அகற்றப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளியை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதை உத்தரவிட்டார்கள். அமரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி பினாயில் மசாஜித் ஃபி துவர், ஊர்களில் பள்ளிகளை கட்ட வேண்டும் என்றும், வ அமர அன் துனல்லஃப வ துதையப, அந்த கட்டப்படுகின்ற அல்லாஹுவினுடைய இறை இல்லங்கள் தூய்மையாக வைக்கப்பட வேண்டும் என்றும், நறுமணமாக நறுமணம் வீசக்கூடியதாக வைக்க வேண்டும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏவினார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்லுகிறது. நம் பள்ளியை வந்து எப்பவுமே தூய்மையாக இருக்கணும். பள்ளியினுடைய தூய்மையை கெடுக்கக்கூடிய எந்த காரியங்களும் பள்ளிக்குள் நடைபெற்றுவிடக்கூடாது. நஜீஸ்கள், அசுத்தங்கள் வந்துவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்களுடைய மஸ்ஜிதில் ஒரு மனிதர், ஒரு கிராமவாசி வந்து வேகமாக வந்தார். பள்ளியினுடைய ஓரத்தில் உட்கார்ந்தார். சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டார். நமக்கு தெரியும். அதை பார்த்த உடனே சஹாபாக்கள் எல்லாம் அவரை விரட்ட முற்பட்டார்கள், அடிக்க முற்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஊஹு, அவரை விட்டுருங்க, அவரை தொட வேண்டாம், அவரை விரட்ட வேண்டாம். அவர் பள்ளிக்குள் அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் மணல் பகுதி தானே, இந்த இப்போ இருக்க மாதிரி வந்து பளிங்கு கற்கள்லாம் கிடையாது. மணல் பகுதியை பார்த்தவன் அவர் பாட்டு உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டார். சஹாபாக்கள் விரட்ட முற்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமைதிப்படுத்தினார்கள். அவர் ஃபுல்லாக முடிச்சு அவர் ஃபுல்லாக முடிக்கட்டும், தொட வேண்டாம், நெருங்க வேண்டாம் அப்படின்ட்டான். அவர் போன பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அதாவது அவர் முடித்த பிறகு அந்த இடத்தில் தண்ணீரை ஊற்றி மண்ணை போட்டு அதை சுத்தப்படுத்துமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு உத்தரவிட்டார்கள். சிறுநீர் கழித்து கொண்டு இருக்கிற பொழுது திடீர் நிறுத்தினா அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஆபத்து. சிறுநீரை வந்து டக்குன்னு நிப்பாட்டக்கூடாது. வந்துடுச்சு அப்படின்னா முழுசாக போய் முடிக்கணும். அது வந்து ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். ரெண்டாவது, திடீர் நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் அவர் விரட்டும் பொழுது இங்கே அங்கேயும் ஓடுவார், எல்லா பக்கமும் அது பற்றும். ஒரு இடத்தில் பட வேண்டிய அந்த சிறுநீர் அவரை விரட்ட முற்படும் பொழுது எல்லா இடத்துலையும் பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் முடித்த பிறகு அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, இன்ன ஹாதல் மசாஜித், இது அல்லாஹுவினுடைய இறை இல்லம், லா தஸ்லுஹு லிஷையும் மின் ஹாதல் பவுல் வல் கதர், இந்த மாதிரியான அசுத்தங்களோ இந்த மாதிரியான அடுக்குகளோ இந்த பள்ளியில் ஏற்படக்கூடாது, அப்படி நடக்கக்கூடாது. இன்னமாகிய திக்ரில்லா ஓ கிராத்தில் குரானி வ ஸலாத், இது அல்லாஹுவினுடைய இறை இல்லம், தொழுவதற்கும் குரான் ஓதுவதற்கும் அவனை தஸ்பீஹ் செய்வதற்குமாகவே கட்டப்பட்டு இருக்கிறது. இதில் அதற்கு கேடை விளைவிக்கக்கூடிய எந்த காரியம் நடைபெறக்கூடாது என்று அவரை கூப்பிட்டு உபதேசம் செய்து நசிகத் செய்து அவரை அனுப்பி வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். தூய்மை என்பது பள்ளிக்கு மிக மிக அவசியம்.
ஏன்னா தூய்மை இருந்தால் தான் தொழுகையே கூடும். தொழுகைக்கு மூன்று சுத்தம் அவசியம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். உடல் சுத்தமாக இருக்கணும், உடை சுத்தமாக இருக்கணும், நாம் நின்று தொழக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும். அப்போ அசுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா தொழுகை கூடாமல் போயிடும். ரெண்டாவது, தூய்மையாக ரொம்ப சுத்தமாக இருக்கும் பொழுது தான் நாம் நின்று தொழுகணும்னு அப்படிங்கிற எண்ணமே நமக்கு வரும். சாதாரணமாக உட்கார்றதுக்கே தூய்மை எதிர்பார்ப்போம். கொஞ்ச நேரம் நின்று ஆசுவாசமாக மற்ற சிந்தனைகள்லாம் ஒதுக்கிட்டு அல்லாஹ்விற்காக நம்முடைய சிந்தனைகளை ஒருநிலைப்படுத்தி தொழுகணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் வந்து தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் நாம் மைண்டு ரிலாக்ஸாக நின்று தொழ முடியும். அங்கே ஏதாவது ஒரு கராகத்தான வாடை வருது, அசுத்தமான ஒரு ஒரு நிலை இருக்குது, அழுக்குகள் அங்கேயும் இங்கேயும் கிடக்குது, தூய்மை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் நின்று தொழுகிறதுக்கு மனம் ஒப்பாது, நின்று தொழவணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வராது. அப்போ அதனால தான் அல்லாஹ்வினுடைய பள்ளிகள் தூய்மையாக வைக்கப்பட வேண்டும் என்று நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். பள்ளியை சுத்தப்படுத்துறது, அங்கே கிடக்கக்கூடிய அழுக்குகளை குப்பைகளை நீக்குவது என்னமோ பள்ளிகளை வேலை செய்யக்கூடியவர்களுடைய பணி என்று விளங்கிவிடக்கூடாது. அல்லது பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடிய நிர்வாகிகள் மட்டுமே செய்ய வேண்டிய பணி என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. பள்ளிக்கு துறவரக்கூடிய ஒவ்வொருவரின் பணியாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய உம்மத்துகள் செய்யக்கூடிய நன்மைகள் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்ட பொழுது அதில் பள்ளியில் கிடக்கக்கூடிய அழுக்குகளை குப்பைகளை ஒருவர் நீக்குகிறார், அதுவும் நன்மையாக எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். பள்ளியிலிருந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு கண்ணில் ஒரு ஒரு விஷயம் படுது, ஒரு நஜீஸ் படுது, அல்லது ஏதாவது ஒரு குப்பைகள் படுது, ஏதாவது பேப்பர்கள் கிடக்குது, டக்குன்னு எடுத்து நம்ம குப்பைகளை கொண்டு போடும் பொழுது அது நமக்கு நன்மையாக பதியப்படுது. இன்னொரு விஷயம் ஹதீஸில் இருக்குது, இஹ்ராஜுல் குமாமத்தி மினல் மஸ்ஜித் முஹூருல் ஹூருல் ஐன். பள்ளியில் கிடைக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவது நாளை மறுமையில் சுவனத்து மங்கைகளை மரணம் மணமுடிப்பதற்கு அல்லாஹ் கேட்கக்கூடிய மகர் என்றும் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. சுவனத்து மங்கைகளை நாம் நிக்கா பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சொர்க்கத்தில் அதற்கு மகர் கொடுக்கணும். அந்த மகராக பள்ளியில் கிடக்கக்கூடிய குப்பைகளை நீக்கக்கூடிய அந்த விஷயம் அமைந்திருக்கும் என்பது நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இப்படிலாம் நமக்கு நிறைய ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பள்ளியை யார் தூய்மைப்படுத்துகிறார்களோ, அதை கூட்டி சுத்தம் செய்கிறார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிப்பெரும் அன்பிற்கு சொந்தக்காரராக இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழும் காலத்தில் ஒரு பெண்மணி பள்ளியை தூய்மையாக சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இருந்தார்கள். திடீர்னு கொஞ்ச நாளில் அவங்க காணோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், அந்த பெண் என்னாச்சு, கொஞ்ச நாள் வர்றதில்லையே அப்படின்ட்டு. ச சஹாபாக்கள் சொன்னார்கள், அந்த பெண் வஃபாத்தாகி விட்டார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிர்ச்சியோடு கேட்டார்கள், ஏன் என்னிடத்தில் சொல்லவில்லை, வஃபாத்தான செய்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்டுட்டு, எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவனுடைய கபரை காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. காட்டப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த கபருக்கு சென்று அங்கு நின்று அந்த பெண்ணிற்காக தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள் என்பது ஹதீஸ் ஷரீஃப் சொல்லக்கூடிய செய்தி. ஏன்னா பள்ளியை தூய்மையாக வைக்கக்கூடிய ஒரு பெண்மணி, எனவே அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த பெண்மணி பாவத்திலிருந்து தூய்மையாக்கப்பட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். எனவே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கபரை தேடி போய் அங்கே நின்று துவா செஞ்சாங்க. அந்த பெண்ணுக்கு மரியாதை செய்தார்கள், கண்ணியம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனால் பள்ளியை தூய்மையாக வைத்துக் கொள்வது, அதை சுத்தம் செய்வது அனைத்து நபர்களுடைய கடமையாக பொறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய அவனுடைய இறை இல்லத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய, தூய்மையாக வைத்து கொள்ளக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்